கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்லுகிறது. சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அது அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும். எல்லா இடங்களிலும் என் நாமத்துக்கு தூபமும் சுத்தமான காணிக்கையுமே செலுத்தப்படும். என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பாருங்கள். என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும். முதல் பகுதி சொல்லுகிறது, என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும். ஆண்டவர் மகத்துவம் உள்ளவர். இன்னைக்கு நான் ஆண்டவரை உண்மையாய் பின்பற்றுகிறவனே என்றால் என் மூலமாக ஆண்டவர் அவருடைய நாமத்தை மகத்துவமாக வெளிப்படுத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய மகத்துவத்தையும் ஆண்டவருடைய மேன்மையான காரியங்களையும் அறிந்து நாம் அவரை சேவிக்கின்றவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ளணும். வசனம் சொல்லுது, என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே. ஜாதிகளுக்குள்ளேன்னு சொன்ன உடனே ஒரு குறிப்பிட்ட ஜாதி அல்லது ஒரு குறிப்பிட்ட இனம் அல்லது ஒரு குறிப்பிட்ட கிறிஸ்தவ, நோ, எத்தனை வகையான மக்கள் இருந்தாலும் அவர்களுக்குள்ளே ஆண்டவருடைய நாமம் மகத்துவமாயிருக்கும். தானியேலை தூக்கி கொண்டு நெருப்புக்குள் சிங்கக்கபிக்குள்ளே கொண்டு போட்டு விட்டார்கள். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தூக்கி கொண்டு நெருப்புக்குள்ளே போட்டு விட்டார்கள். பின்னால் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய நாமம் மகத்துவம் அடையக்கூடிய அளவிலே ஆண்டவர் ஒரு ஆச்சரியமான காரியங்கள். அந்த தேசத்தில் இருக்கிற அநேகர் எந்த ராஜாவால் கட்டளைகள் தண்டனை பிறப்பிக்கப்பட்டதோ அதே ராஜாவால் இவர்களுடைய தேவன்தான் மெய்தேவன் என்று அவருடைய மகத்துவத்தை உயர்த்தக்கூடிய அளவிலே ஆண்டவர் செயல்பட்டார். இந்த நாட்களிலும் ஆண்டவர் நம் மூலமாகவும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். அவரையே பற்றி கொள்வோம், அவரையே பறைசாற்றுவோம். அவருடைய மகத்துவம் பூமியெங்கும் விளங்க கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டும். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, உம்முடைய மகத்துவத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். மகத்துவத்தினுடைய மேன்மைகள் எவ்வளவு பெரியது! இதை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் மகிழ்ச்சியோடு எங்கள் ஆண்டவருடைய மகத்துவம் பூமியெங்கும் விளங்கும் என்கிற உணர்வோடு செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.